ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோவிலில் வச்சு ஆகாசையும் அணுவையும் காமிக்கிறாங்க. அனு நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வாயால் சொல்லுங்கள், நான் அதை என் காதால் கேட்கணும் அப்படின்னு பயங்கர எக்ஸைட்டில் நிற்கிறாங்க. ஆகாசை பார்த்து அணுவும் நான் உங்களை கோயிலில் எப்போ மொத மொத பார்த்தனோ அப்போவே எனக்கும் உங்களை பிடிச்சி போச்சுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே ரவுண்டு கட்டி காமிக்கிறாங்க. உண்மையாவா அப்படிங்கிறாங்க. இனிமேல் என்ன ஆனாலும் சரிங்க, என் மனசில் நீங்கள் காதலுங்கிற நினப்பில் தான் இருப்பீங்க, வேறு எந்த உறவும் இல்லை, உங்கள் மனசுலையும் நான் இருக்க மாதிரி என் மனசுலையும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. ஆகாஷ் அப்படியே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் அனு ப்ளீஸ், இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் அப்படியே சொல்லிடுறாங்க, நான் உங்களை லவ் பண்ணுறேங்க, இனிமே நீங்கள் கட்டின நீங்கள் கொண்டு வந்தீங்களே ஒரு தாலி, அதை என் கழுத்தில் கட்டுங்க, அந்த தாலியை மட்டும்தான் இனிமேல் என் கழுத்து சுமக்கும் அப்படின்னு அனு சொன்ன உடனே அனு என் காதலை ஏற்றுக்கிட்டாங்கன்னு அப்படியே சவுண்டாக உலகமே கேட்குற அளவுக்கு கத்துறாங்க. அப்படியே கையை நீட்டுறாங்க. அனு கையை பிடிச்சி அப்படியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி முட்டணுமோ அதே மாதிரி இன்னொரு வாட்டி முட்டிக்கிறோங்கிற மாதிரி அப்படியே நெத்தியை கொண்டு போய் அனு நெத்தியில் முட்டுறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக கத்துறாங்க. அதை அப்படியே அங்கே வெளியில் குளத்துக்கிட்ட உட்காந்துருக்காங்களே ராகவும் அபியும் அவங்க ரெண்டு பேருக்கும் காதில் விழுகுது. அப்படியே சரி அக்கா லவ் சொல்லிட்டா போல இருக்கு, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க. ஓடி வந்து அணுவை தங்கச்சியும் ஆகாஷ் அவங்க அண்ணனும் கட்டிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிக்கிறாங்க ரெண்டு பேரும். அவ்வளோ ஒரு சந்தோஷம் ரெண்டு பேர் முகத்துலையும் அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா, உன்னால தான் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டே விடுறா அப்படிங்கிறாங்க. எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு அபியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. எல்லாம் குட்டி பாஸ் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்கிறாங்க. எல்லாம் இனிமேல் கவலையே இல்லை, வீட்டில் இருக்கவங்கள தான் நம்ம வந்து சரி கட்டணும், விடுங்க இந்த டென்ஷன் பார்ட்டி வீட்டில் இருக்க டெரர் பார்ட்டியெல்லாம் சமாளிச்சிருவாரு அப்படிங்கிறாங்க அபி. இப்படி சொன்னதுக்கு ராகவும் பேசாமல் சிரிக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவார் இல்லையா, ஆனால் இந்த வாட்டி அபி சொன்னதுக்கு ஒன்றுமே சொல்லாமல் இருந்துடுறாரு. வீட்டுக்கு வர்ற ஆகாஷ் அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. அப்படியே ஒரு தனுஷ் ஒரு படத்தில் ஒத்த சொல்லால என் உசுரெடுத்தா அப்படின்னு சொன்ன பாட்டு இருக்கே, அந்த பாட்டு மாதிரி ஆடுறாங்க பாடுறாங்க. எல்லாரும் என்னடா என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. பாட்டியை போய் கட்டி பிடிக்கிறாங்க. நீ எந்த வேலையும் பார்க்காத பாட்டி, நான் பார்க்குறேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. டே போடா அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களையும் துள்ளி குதிக்கிறாங்களா. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லையில அப்படியே ஒரு மாதிரியா பார்க்குறாங்க ஆகாஷ் அப்பா. என்னடா என்ன ஆச்சு, வெளியில் போயிட்டு வந்தானே அப்படி இப்படிங்கிறாங்களா, மரம் கலண்டுருச்சா அப்படிங்கிற மாதிரி. என்னப்பா நான் பைத்தியமான்னு கேளுங்க, சொன்ன புரிஞ்சுக்கிட்டா சரி அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒன்றும் ஒன்றும் இல்லை சித்தப்பா, நான் ஆகாஷை ஒரு கவுன்சிலிங் கூட்டிகிட்டு போனேன், அதில் தான் இப்போ தெளிவாயிட்டான் அப்படிங்கிறாங்க. ஓ பரவாயில்லையே, ஒரே நாளில் எந்த கவுன்சிலிங் அப்படி பண்ணாங்கன்னு ஆகாஷ் அம்மா சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை சித்தி, அது வந்து அணுன்றாரா. டே அண்ணா என்னடா நம்ம நினச்சது ஆகாஷ் தான் உளருவாருன்னு கடைசியாக ராகவே உளறிடுறாங்க. ஆகாஷ் அப்படின்னு சொல்லிடுறா. அண்ணா என்ன அப்படின்னோடனே, இல்லை அனோபதிங்கிற இதுகிட்ட கூட்டிகிட்டு போனேன் டாக்டர்கிட்ட, அலோபதி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன அனோபதி, என்னமோ பண்ணுறீங்கடா அப்படிங்கிறாங்க. எப்படியோ நல்லா இருந்தால் புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டா நல்லா, ஒரு நம்ம வீட்டில் சொல்கிறத ஏற்றுக்கிட்டா சரி அப்படிங்கிறாரு. உடனே ஆகாஷ் அம்மா சொல்கிறாங்க, டே ராகவ் உன் சித்தப்பாவையும் கூட்டிகிட்டு போடா, வீட்டில் அவரு எப்போ என்ன பேசுகிறாருனே கண்டுக்க முடியல புரிஞ்சுக்க முடியலங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறேன், வீட்டில் யார் யார் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் என் மூடு மாறும் அப்படிங்கிறாரு. அப்பா இது எல்லாருக்கும் பொருந்தும் தானே அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாங்க.
அது நடந்துக்கிறத பொறுத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நீயாவது என் பேச்சை கேட்பியான்னு நம்ம த மடியில் வச்சிருக்காரே ஒரு நாய், அதை பார்த்து சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க மாடி பக்கம். அதுக்கப்புறம் முரளி அஞ்சலி சொல்கிறாங்க, என்ன அண்ணனும் தம்பி கொஞ்ச நாளாக பார்க்குறேன் கூட்டணி அமைச்சிருக்கீங்க, அக்காட்ட கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க என்னடா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே முரளி எல்லாரும் போயிடுறாங்க. முரளி இருந்துட்டு என்னங்கடா நடக்குது, ஏதேதோ பண்ணுறீங்களடா, என்ன ஆச்சுன்னு தெரியல, இவங்களை கவனிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அனு ஆகாசையும் ராகவும் போயிடுறாங்களா. பின்னாடியே போய் ஒட்டு கேட்குறாங்க வழக்கம் போல் முரளி, என்னடா ஆகாசு நீ பாட்டுக்கு பே ஓவராக நடந்துட்டுருக்க, அவங்க ஏதாவது கண்டுபிடிச்சிட்டா என்ன ஆகுறது? இல்லை ராகவ் எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அனு வந்து என் காதலை ஏற்றுக்கிட்டா இல்லையா, என்ன பேசுறதுனே தெரியல அப்படி இப்படிங்கிறாங்க. அனு ஒத்துக்கிட்டாளா அப்படின்னோன்னு அப்படியே மின்னல் வெட்டுது முரளி முகத்தில், என்ன இது, இது எப்போ நடந்துச்சு அப்படின்னுட்டு. அதுக்கப்புறமா பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். இங்கே பாருண்ணா எல்லாமே நீ தான் காரணம், நீ மட்டும் இல்லைன்னா இப்படி இந்த லவ் என் லவ் சக்ஸஸ் ஆயிருக்காது அப்படிங்கிறாங்க. இல்லைடா உன்னோட லவ் தான், எல்லாரும் இப்படி நம்பிக்கை இல்லாமல் இருக்கையில உன் காதல் மேலே நீ நம்பிக்கை வச்சிருந்த பத்தியா அதுதான் அப்படிங்கிறாங்க ராகவ். இல்லைண்ணா என்ன தான் நான் நம்பிக்கை வச்சிருந்தாலும் உனக்கும் அபிக்கும் செட் ஆகாது, அப்படி இருந்தும் அவ கூட கூட்டணி சேர்த்துக்கிட்டு எனக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு கோயம்புத்தூர் வந்து என் காதலை சக்ஸஸ் பண்ண வச்சுட்ட, இங்கேயும் வந்து எல்லாமே நீ இல்லைன்னா என் காதலே இல்லை, இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணமும் நீ தான், என் காதல் உயிரோடு இருக்குன்னா அதுக்கு காரணமும் நீ தான் அப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு அடக்கி வாசிடா, மொதல் அவங்க குடும்பத்தையும் சரி பண்ணணும், அபி குடும்பத்தை சரி பண்ணணும், அப்புறம் உங்கள் அப்பா அம்மாவை சரி கட்டணும், கொஞ்ச நாள் பொரியா அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. சரிண்ணா அப்படிங்கிறாங்க. சரி இருந்துக்கோ பார்த்து அப்படின்னு வெளியில் கிளம்பையில டக்குன்னு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க ஸ்க்ரீன் பக்கத்தில் முரளி. ராகவ் போனதுக்கப்புறம் அப்படியே முரளி காமிக்கிறாங்க. ஒரு மியூசிக் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர கொரில்லா மாதிரி இருக்குது மியூசிக் மூஞ்சியும். என்னங்கடா எப்போ எப்படி அனு இப்போ பார்த்தேன்னு சொல்கிறானே, அனு அப்போ இங்கே வந்துட்டாளா, என்ன இது இப்படி நடந்துட்டுருக்கே, நமக்கே தெரியாத ஒரு ட்விஸ்ட்டு நடந்திருக்கே அப்படின்னு உடனே போய் பார்க்கணுமே, என்ன ஏதுன்னு கேட்கணுமேன்ட்டு அங்கே அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அங்கே பார்த்தா அவங்க காலி பண்ணிட்டு போயிட்டாங்க வீட்டுன்னு பாய் வந்து அந்த அட்ரஸை சொல்லிடுறாங்க. அங்கே வீட்டுக்கு போகிறாங்க வேகமாக. அவங்கெல்லாம் வழக்கம் போல் டீயை குடிச்சிக்கிட்டு கதை பேசிகிட்டு இருக்காங்க. அனு அப்படியே பூ கட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே முரளியை பார்த்தோன்னா, வாங்க தம்பி வாங்க, பாய் சொன்னாரா இந்த வீட்டு அட்ரஸை அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. ஆமாத்த அப்படின்னு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஏன் அனு போய் தம்பிக்கு டீ கொண்டா அப்படிங்கிறாங்க. அவங்களும் டீ கொண்டாந்து போட்டு கொடுக்குறாங்க. அடுத்து வந்து நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க, ஏன்னு சொல்லிக்காம வந்தீங்க அப்படின்னு முகத்தில் எள்ளும் கொள்ளும் வடிக்குது முரளிக்கு. இல்லை தம்பி உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் சொன்னோம், அபி தான் ஏதோ ஒரு டன்னு உங்களுக்கு வேணும்னு சொல்லி நாங்களாம் சொல்லாம விட்டுட்டோம். ஐயோ அத்தை அது பேர் டன்னு இல்லை ஸ்டன் ஆயிருன்னு சொன்னேன் அப்படின்னு. சரிடி ஏதோ ஒரு டன்னு அப்படிங்கிறாங்க. என்ன முரளி சார் உங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சா? ஆமாம் ஆமாம் உண்மையிலே நீங்கள் வந்தது பெரிய ஷாக் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே டீ குடித்த டம்ளரை போட்டு நெரிக்கிறாரு. ஏன் இங்கே வந்தீங்க, அங்கே இருந்திருக்கலாமே அப்படிங்கிறாங்க. அங்கே வந்து அசிங்கப்பட்டுட்டாங்க அப்பா, அதனால் அந்த ஊரில் இருக்க வேணாம். ஆமாம் அபியும் ரொம்ப சந்த சங்கடப்பட்ட அப்பாவுக்கு நடந்ததை அப்படின்னு அபி அம்மா சொல்கிறாங்க, அனு சொல்கிறாங்க, எல்லாரும் ஒரு நடந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் முரளி எதுக்கு இங்கே வந்தீங்க, அங்கே இருந்திருக்கலாமே, இதே தான் பழைய பாட்டே பாடிட்டு இருக்காங்க. என்ன தம்பி இப்படி சொல்கிறீங்க, அந்த ஊரில் நாங்கள் எப்படி இருக்க முடியும், தலை நிமிர்ந்து வாழ்ந்த ஊர் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே முக்கியமான வேலைங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன முக்கியமான வேலை? இல்லை அப்பா வந்து தலை நிமிர்ந்து நடக்கணும், அப்புறம் அப்படி ஏன்னா ஆப்ரேஷனை பற்றியும் சொல்ல முடியாது, அணு காதல் லவ்வை பற்றியும் சொல்ல முடியாது இல்லையா. ஆனால் அபி அழகாக சமாளிக்கிறாங்க. என்ன இது, நம்ம என்ன சொன்னாலும் அப்படியே பதில் சொல்கிறாளே, சமாளிக்கிறாளே, அடி அபியே எனக்கே தெரியாமல் இவ்வளோ வேலை பண்ணியிருக்கியாடி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அபி இல்லைன்னு அந்த காதல் இல்லைன்னு இங்கே சொன்னாங்க இல்லையா ராகவன் காசு, அதை வச்சு நினச்சிக்கிறாங்க. அப்படியே டம்ளரை போட்டு நெரிக்கிறாங்க. என்ன தம்பி அபிக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவீங்க, இப்போ ஏன் அவளை சொல்கிறதுக்கு எதிர்த்து பேசுகிறீங்க அப்படின்னு அப்படியே அபியோட அத்தை முகம் மாடி மாறி போய் கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சதா சமாளிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை நீங்கள் சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு தான் இங்கே வந்துட்டீங்களா, நீங்கள் இங்கே வந்தால் என்ன தம்பி, நீங்கள் எப்பவும் போல் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்றீங்க அப்படிங்கிறாங்க. சரி தம்பி அப்படின்னு சொல்லி கிளம்புறாரா. அவர் கிளம்பையில் அப்படியே அந்த டம்ளரையும் ஆட்டையை போட்டு வந்துடுறாரு. ஏன்னா நெளிஞ்சது தெரியக்கூடாது இல்லையா, அதனால பாத்தியாடி அபி உன்னால தான் பாரு இந்த தம்பி சொல்லிக்காமல் வந்துட்டோம்னு அப்படியே வருத்தத்தோடு போகிறாரு அப்படிங்கிறாங்க. வெளியில் வந்த முரளி அந்த டம்ளரை எடுத்து பார்க்குறாரு, நஞ்சு போயிருக்கு. ஏன்னா நஞ்சதை பார்த்தாங்கன்னா அவங்க நொந்து போயிடுவாங்க, கடுப்பாயிருவாங்க இல்லையா, அதனால தான் ஆட்டையை போட்டு வந்துடுறாரு போல இருக்கு. அதுக்கப்புறம் என்னங்கடி இப்படி பண்ணிட்டீங்களா, உங்களை எப்படி நான் இந்த ஊரில் வச்சுட்டு சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே, இப்படி டே என்னங்கடா டே ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இப்படி பண்ணிட்டீங்களாடா, என் லவ்வை புதைச்சிட்டிங்களேடா, உங்களை எப்படி நான் பிரிக்கிறதுன்னு தெரியலையே, இவ அணுவை கல்யாணம் பண்ணிட்டு அபி எனக்கு தங்கச்சி முறையாயிருமே அப்படிங்கிற மாதிரி புலம்பி தள்ளுறாங்க. எப்படியாவது இதுங்க ரெண்டு காதலையும் பிரிச்சே ஆகணும், இல்லைன்னா நமக்கு வேட்டு தான் அப்படின்னு கங்கணம் கட்டுறாங்க முரளி, சபதம் எடுக்கிறாங்க. இதோட இன்னைக்கு முடிச்சிருக்காங்க. நாளைன்னு பார்த்தீங்கன்னா அபி வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க போல இருக்கு. என்ன இந்த ஆகாசும் ராகவ் தம்பியும் வந்ததை பற்றி போனதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பையன் ஆகாஷ் வந்து திடீர்னு லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டானே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கல, அவன் லவ்வை சொல்லிட்டான், நல்ல வேளை நம்ம பிள்ளை ஏற்றுக்கல, லவ்வை சொல்லலை, அதனால நமக்கு நல்லதாக போச்சு அப்படின்னு அபி அப்பா சொல்கிறாங்க. உடனே அபி சொல்கிறாங்க, ஏப்பா அவன் சொன்னது இருக்கட்டும், நம்ம அக்கா ஒரு வேளை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் என்ன என்னப்பா பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கேட்குது. அதுக்கு நம்ம பிள்ளை கேட்டதுக்கு அவர் அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படியே பார்க்குறாங்க. எல்லார் முகத்தையும் ஒரு மாதிரியாக காமிக்கிறாங்க, டான் டான் டான்ட்டு. அப்புறம் என்ன சொல்ல போகிறாரு அப்படி கோவ கொடூரமாக காமிக்கிறாங்க. இப்படி கொடூரமாக காமிச்சாலே அடுத்து சிரிக்கத்தான் போகிறாருன்னு நினப்பு தோணுது நமக்கே. கண்டிப்பாக சிரிச்சுட்டு என் பிள்ளைக்கு பிடிச்சா நான் சரின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு தான் நாளைக்கு சொல்லுவார் பாருங்களேன். நடக்கலாம், நடக்காமையும் போகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.